நான் வந்து பார்த்தோன்னா ஒரு பாலிவுட் ஆக்ட்ரஸை கூப்பிடுறேன்.
புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா போ.
What you mean?
அந்த பேர் வச்சிருக்கிற ஒரு பெண்மணியை கூப்பிடுறேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஓ ஓகே.
பூஜா வெங்கட் வாங்க, கம் here.
ஏய்
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஆஃப் பண்ணு. உட்காருமா. எக்ஸ்கியூஸ் மீ, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
தம்பி, பாட்டு இந்த மாதிரி வேற யாருக்கும் வரலப்பா. எல்லாருக்குமே போடுற மாதிரி ரெகுலர் சாங்ஸ் போடுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. சாமி பாட்டு போடுறான்.
Let's welcome Pooja Venkat வாங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஏய் ஏய் ஏய்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல.
சாமி பாட்டு, தெய்வீகமா ஒரு பாட்டு.
சாமி பாட்டு போடுறான்.
இது அது இல்ல.
அது போடாத வரைக்கும் அந்த பொண்ணு வராது. அடுத்து 3 வாரம் எபிசோட் இப்படியே போச்சுன்னா கூட எனக்கு கவலை இல்லை.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன? வீட்டுல ஒரே சண்டலை, ஒரே சண்டை, சாப்பிட முடியல, வாங்க முடியல, கண்ட மணிக்கு ஏச்சி விடுது. எங்க தான் போனபடி எங்க அத்தை கிட்ட எல்லாருமே எனக்கு கிழிக்க ஆரம்பிச்சாச்சு.
Let's welcome Pooja Venkat. ஏய்
ஐயோ தலைவரே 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 தலைவரே.
ஓஹோ,
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
என்னடா பிளாக் மூஞ்சில 2 பிம்பிள்ஸ் அதிகமா இருக்குன்னு பார்த்தேன்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்க.
பையன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
எனக்கு அப்பவே தெரியும்.
நான் எங்கேயோ இன்பக்கடலில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
சோலி முடிச்சு.
என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள். சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
நீ உன்கிட்ட சொன்னதை மட்டும் நீங்க செய்யுங்க.
சாமி பாட்டு போடுறா.
போடு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ஏய் ஏய், நான் வரேன் போ அப்படி.
நான் உன்னை ஏன் இவ்வளவு நம்புறேன் தெரியுமா? எவன்கிட்ட இல்லாத தைரியம் உன்கிட்ட மட்டும்தான்டா இருக்கு.
சாமி படத்துல இருந்து பாட்டு போட்டிருக்கான் அவன்.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
அட பாவி, இது
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
ரொம்ப தப்பா இருக்கு மாகாபா. ஐயோ.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, share பண்ணலைனா, comment பண்ணலைனா, subscribe பண்ணலைனா, bell symbol அமுக்கலைனா,
anti Indian, anti Indian, anti Indian, anti Indian, anti Indian.